Hi friends, welcome to ThulasiMani Kitchen. இன்றைக்கி வீடியோவில் டேஸ்டியான உருளைக்கிழங்கு வறுவல் பார்க்கலாம். எல்லா வகை சாப்பாட்டுக்கும் ரொம்ப மேட்சிங்காக மணமாக இருக்கும். இதில் ஒரு மசாலாலாம் ரெடி பண்ணி சேர்க்க போகிறோம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதும் அதில் அரை ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய வச்சுட்டு, ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிறதுக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு, கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இது நல்லா வதக்கிட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் சீரகம் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகு, நாலு பல் பூண்டு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். மிளகு பூண்டுலாம் தெரியாத அளவுக்கு நல்லா மழை மழைன்ட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி அப்படியே வச்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த மசாலாவை ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேன். ரெண்டு உருளைக்கிழங்குக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இந்த மசாலாவை சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ உருளைக்கிழங்கு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். மிளகு பூண்டு எல்லாமே சேரும் போது இந்த உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் போல் உருளைக்கிழங்கு வறுவல் செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.